மற்ற மதங்கள் கடவுள் என்கிற ஒன்றை சொல்வதோடு நின்று விடுகின்றன. ஹிந்து மதம் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய சனாதன தர்மம் அந்த ஒரே கடவுளை அவரவர் மனோபாவப்படி அன்போடு நெருங்கி வழிபடுவதற்காக பல ரூபங்களில் பல தெய்வ வடிவங்களில் நமக்கு காட்டுகிறது. இந்த தெய்வ வடிவங்கள் வெறும் கற்பனையில் உண்டாக்கப்பட்டவர்கள் அல்லர். ஒன்றாக இருக்கிற பரமாத்மாவை தான் இப்படி மகான்கள் பலருக்கு தரிசனம் தந்திருக்கிறார்கள். அவரவர்கள் அந்தந்த மூர்த்தியிடம் நேரிடையாக பழகி உறவாடி பிரத்யக்ஷமாக பக்தி செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நாமும் தரிசிப்பதற்காக இந்த மந்திரம், இந்த விதமான உபாசனையை பின்பற்றினால் இந்த தேவதா ரூபத்தின் தரிசனத்தை பெறலாம் என்று வழிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வழிபாட்டு முறை எதுவானாலும் பக்தி என்ற பாவம் பொதுவானது. இதன் மூலம் மகா பெரியவா அவரவர் விரும்பும் தெய்வங்களை வழிபட்டு பக்தி மனோபாவத்தை வளர்க்க வழிவகுக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.